ஆஸ்கர் விருதுகளை வழங்கும் Academy of Motion Picture Arts and Sciences நிறுவனம் இந்தியாவின் முன்னணி நடிகர்களில் ஒருவரான Kamal Haasan மற்றும் பாலிவுட் நடிகர் ஆயுஷ்மான் குரானாவை தனது வாக்களிக்கும் உறுப்பினர்களாக சமீபத்தில் அழைத்துள்ளது. இதையடுத்து சமூக வலைதளங்களில் கமலுக்கு வாழ்த்துக்களின் வரவேற்பு குவிந்து வருகிறது. இந்த ஆண்டு அகாடமி தேர்ந்தெடுத்த ஐநூற்று முப்பத்து நான்கு புதிய உறுப்பினர்களின் பட்டியலில் Jason Momoa, Ariana Grande, Mikey Madison உள்ளிட்ட உலக திரையுலக பிரபலங்களும் இடம்பெற்றுள்ளனர். அழைக்கப்பட்ட இவர்கள் அகாடமியின் பத்தொன்பது கிளைகளில் ஏதாவது ஒன்றில் உறுப்பினராக இணைக்கப்படுவர் அல்லது அசோசியேட் பிரிவில் இடம்பெறுவர். கிளை உறுப்பினர்களுக்கு ஆஸ்கர் விருதுகளுக்கான வாக்களிப்பு உரிமை மற்றும் நிர்வாகத் தேர்தல்களில் பங்கேற்கும் தகுதி உண்டு. ஆனால் துணை உறுப்பினர்கள் வாக்களிக்க முடியாது, நிர்வாக அதிகாரமும் கிடையாது. வேண்டுமென்றால் கமல்ஹாசனின் வரலாற்று பங்களிப்பு, ஆஸ்கர் அகாடமியின் உறுப்பினர் கட்டமைப்பு அல்லது இந்த ஆண்டின் புதிய உறுப்பினர்கள் பட்டியல் பற்றி கூடுதல் விவரமாக தெரிந்து கொள்ளலாம்.